அப்ப ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நமக்கு ஒத்தாசை அனுப்புகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நமக்கு ஒத்தாசை அனுப்புகிற தேவன். ஆமென். உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற அத்தனை ஆசீர்வாதங்கள், தானியங்கள், அது மா அது ஆகாரத்தை க- குறிக்கிறது. அன்றன்றுள்ள ஆகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அப்ப பூமிக்குரிய ஆசீர்வாதம் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலும் கர்த்தர் ஒரு செழிப்பான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். ஹல்லேலூயா. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். ஹல்லேலூயா. எப்பொழுதுமே ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அதிகமாக அதிகமாக பொருளாதார ஆசீர்வாதம் அதிகமாகும். அதுதான், அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடும். எவைகளெல்லாம்? நம்ம சாப்பிட வேண்டிய ஆகாரம், உடுத்த வேண்டிய காரியம், நம்ம உறைவிடம், இவை எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு தருவார். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பாயாக. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஆத்துமா வாழ்ந்தால், நம்முடைய ஆத்துமா எழுப்புதல் அடைந்தால், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு எழுப்புதல் அடைந்தால் செழிப்பு தானாக வரும் என்பதுல ஒரு மாற்றமும் கிடையாது, சந்தேகமும் கிடையாது. ஹல்லேலூயா.